அங்கே மணிமுத்தாறில் ஸ்நானம் பண்ணிவிட்டு விருத்தகிரீஸ்வரர் பரமநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் ட்ரெயினில் வந்து இறங்குவேன். அப்போ கிருஷ்ணாப்பள்ளியில் இருந்த காலம் ட்ரெயினில் வந்து இறங்குவேன். இங்கேருந்து வடலூருக்கு கோச்சு போகும். அந்த கோச்சில் தான் நான் போவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஐம்பது அறுபது வருஷ தொடர்பு. இப்போ நம்முடைய சங்கரை ஒரு பத்து வருஷ தொடர்பு. விருத்தாச்சலத்தில் எனக்கு இருக்கிற நண்பர்களில் ரொம்ப ஜூனியர் நண்பர் சங்கர் தான். மற்றவங்களாம் ரொம்ப சீனியர் நண்பர்கள். இப்போ பல பேர் போயிட்டார்கள். இப்போ மெய்கண்டநாதன் இருக்கிறார், இவர் இருக்கிறார், நம்ம எனக்கு நேராக தெரிஞ்சவர்கள் விநாயகர் இருக்கிறார், இவங்கெல்லாம் இருக்கார்கள். இந்த குமாரதேவர் மடம்னு இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான மடம் இது. இந்த மாசி மக உற்சவத்தெல்லாம் ஒரு காலத்தில் குமாரதேவர் மடத்திலிருந்து தான் ஸ்பான்சர் பண்ணி நடத்தினார்கள். அந்த குமாரதேவர் மடத்தில் மடாதிபதியாக என்னை நாற்பது வருஷத்துக்கு முந்தி கூப்பிட்டார்கள். அமுதமொழி சங்கரநாத பிள்ளைன்னு இருந்த அமுதமொழி சாமிநாத பிள்ளைன்னு இருந்தார். அமுதமொழி சாமிநாத பிள்ளைன்னு சாத்தகுடலில் இருந்தார் அவர். அவர் தான் ஆதீன வித்வான். அவர் மூலமாக என்னை வரவழைச்சு, நீங்கள் வடலூர் இருந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் பெரிய பெரிய புஸ்தகமெல்லாம் போடுறீங்க, எங்கள் மடத்தில் பெரிய புஸ்தகங்கள்லாம் அந்த காலத்தில் போட்டோம், நல்ல பதிப்புகள் இல்லை, உங்களதெல்லாம் பார்த்தா ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது, நீங்கள் வந்து எங்களுடைய மடத்தை பொறுப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு நான் வில்லெழுதி வச்சுட்றேன், மாசி மாதத்தில் நான் வில்லெழுதி வச்சுட்றேன், எனக்கு பின்னாடி வாரிசா நீங்கள் தான் வரணும், அப்போவே உங்களுக்கு லிங்கதாரணமெல்லாம் பண்ணிடுவோன்னாரு. வீரசைவத்தில் எல்லாரும் இருக்கலாம், எல்லா ஜாதிக்காரங்களும் வீரசைவ மடாதிபதியாக வரலாம். வீரசைவத்துக்கும் சைவத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், சைவத்தில் ஜாதி வித்தியாசம் உண்டு. சாமியாரில் சாமியார்லேயும் பிராமண சாமியார், சூத்திர சாமியார், முதலியார் சாமியார், செட்டியார் சாமியார், இப்படி ஜாதி வித்தியாசம்லாம் சாமியார்லேயும் பார்த்துக்கிட்டு இருந்தார்கள். இந்த வீரசைவத்தில் மாத்திரம் எல்லா ஜாதியிலையும் சாமியார்கள் இருப்பார்கள். வீரசைவம் என்பது ஜாதியை ஒழிப்பதற்காகவே வந்தது. வள்ளலார் இடத்துல வீரசைவ கொள்கைகள் ரொம்ப அதிகம். இந்த செத்தவங்களை புதைக்கணும்னு சொல்லுவார்கள். வீரசைவத்தில் எரிக்கிறதே கிடையாது, எல்லாரும் புதைக்கிறது தான். இந்த கழுத்தில் கட்டியிருக்க லிங்கத்துக்கு தான் முதல் மரியாதை. கோயில் இருக்க லிங்கத்துக்கு, தாவர லிங்கத்துக்கெல்லாம் ரெண்டாவது மரியாதை தான். அந்த மாதிரி வீரசைவம் ஜாதி ஒழிப்புக்கு வந்தது. இந்த மடத்தில் அந்தணர் பிராமணர் இருந்திருக்கிறார். இப்போ இருக்க மடாதிபதி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு கல்யாண சுந்தர பண்டார் சென்றிருந்தார். அவருக்கு மிந்தி இருந்தவர் பிராமணர், அவருக்கு மிந்தி இருந்தவர். இவங்க நாலு தலைமுறையாக எனக்கு தெரியும். ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்களே மடாதிபதியாக எங்களுக்கு பின்னாடி வர வேணும் என்றெல்லாம் கேட்டார்கள். நான் வீரசைவ சம்பிரதாயம் இல்லை, நான் திருவாரூர் தருமபுரம் குன்றக்குடி இந்த மடத்தை சேர்ந்த சம்பிரதாயி, அதனால் வாய்ப்பு இருக்காதுன்னு. அப்போ சொன்னார்கள், திருவாரூரிலிருந்து ஒருத்தர் பிரிஞ்சு வந்தவர் தான் இங்கே வந்திருக்கிறார் அப்படின்னார். இப்போ திருவாரூரிலிருந்து இப்போ மேலமங்கலத்துக்கு சாமி போயிருக்கிற மாதிரி நீங்கள் இங்கே வரலாம்னார். எவ்வளவோ சமாதானம் சொன்னார். வந்திருந்தால் நான் இன்றைக்கி மடாதிபதியாக இருப்பேன். எனக்கு பின்னாடி வந்த பட்டம் கட்டி இருந்தவங்கெல்லாம் மடாதிபதிகள்லாம் சீக்கிரம் பரமபதத்துக்கு போயிட்டார்கள். திருவாரூர் ஆதீனத்திலே இருபத்தி மூணாவது இருபத்தி ரெண்டாவது பட்டத்தில் இருக்கவர் தான் என்னை கூப்பிட்டார். இருபத்தி மூணாவது பட்டத்தில் ஒருத்தரை வச்சான், அவர் இறந்து போயிட்டார். இப்போ இருபத்தி நாலாம் பட்டம் இருக்கார், நான் இன்னும் இருக்கிறேன். இப்போ கல்யாண சுந்தர பண்டார் சந்நிதி வர்றதுக்கு முன்னாடி விருதாச்சலம் என்னை கூப்பிட்டார்கள். நான் வேண்டான்னு சொன்னேன். கல்யாண சுந்தரத்தை வச்சோம், அவர் நாங்கள் தான் செலக்ட் பண்ணோம் வச்சோம். இப்போ அவர் போயிட்டார், இப்போ ரத்னவேல் இருக்கார் இப்போ. அதனால் இந்த விருத்தாச்சலம் என்பது எனக்கு பல வகையில் தொடர்புடையது. இருந்தாலும் இந்த ஜூனியர் மோஸ்ட்டாக இப்போ சேர்ந்த நம்ம சங்கர் இருக்கார், இவர் எல்லாத்தை விட ரொம்ப பெரிய வேலைகளை செய்கிறார். பன்னிரெண்டு திருமுறைகளையும் செப்புத்தகட்டில் பதிச்சு, பன்னெண்டு திருமுறை அந்த செப்புத்தகட்டில் பதிச்சு செப்பேடுகளையே வைத்து ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று கவர்னர் பட்வாரி தலைமையில், தமிழ்நாட்டில் இப்போ கவர்னராக இருக்காரு பட்வாரி, பன்வாரிலால் புரோஹித். எனக்கு அந்த பட்வாரி பழைய கவர்னர், இந்த பட்வாரின்னு ஒரு கவர்னர் இருந்தார். எனக்கு கவர்னர் பேரில் அவர் தான் ஞாபகம் வரும். ஆமாம், பிரபுதாஸ் பட்வாரின்னு ஒரு கவர்னர் இருந்தார். அவர் தான் கவர்னர் மாளிகையில் மது புழங்கப்படாது, மாமிசம் புழங்கப்படாதுன்னு ஒரு சம்பிரதாயத்தை கொண்டாந்தவர் பிரபுதாஸ் பட்வாரி. அவருக்கு எனக்கு ரொம்ப தொடர்பு இருந்தது. எனக்கு அரசியல் தொடர்பெல்லாம் ஜெயலலிதாவுடைய ஆரம்ப காலத்திலேயே எனக்கு இந்த தொடர்பு விட்டு போச்சு. என்னைக்கு ஜெயலலிதாவுக்கு கெட்ட சாவகாசமெல்லாம் வந்ததோ கூட்டம், அதுக்கப்புறம் எனக்கு தொடர்பு விட்டு போச்சு. கருணாநிதி காலத்தில் எனக்கு தொடர்பு, எம்ஜிஆர் காலத்தில் எனக்கு தொடர்பு. அவர்கள் காலத்தில் எல்லாம் நான் வந்து வடலூருக்கு ட்ரெஸ்ஸியாக இருந்திருக்கிறேன், மேனேஜர் ட்ரெஸ்ஸியாக இருந்திருக்கிறேன், நல்ல தொடர்பு. இப்போ அந்த தொடர்புலாம் விட்டு போச்சு. அந்த பட்டுவாரி ஞாபகம் வந்த காரணம் மது மாமிசத்தை ஒழிச்சவர். இப்போ இருக்கிற பன்வாரிலால் புரோஹித் இருக்கிறாரு, அவர் வந்து நமக்கு புரோகிதர் தானே. இங்கே தீட்சித்துன்னு பேர் வச்சிருப்பாங்க வடக்க. அவங்கெல்லாம் நம்ம தீட்சிதர்கள், நம்ம ஊர் தீட்சிதர் தான் இங்கே தீட்சித்.
நம்மூர் புரோகிதர்கள் தான் வடக்கே இருக்கிற புரோஹித். அப்படி ஒரு நல்ல புரோஹித்தாக இருக்கிறவர் தான் இந்த கவர்னராக இருக்கிறார். அவருடைய தலைமையில் முன்னிலையில் மெட்ராஸில் மயிலாப்பூரில் பாரதிய வித்யாபவன் கலையரங்கத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு முன்னிலையில் நமது சங்கர் ஒரு விழாவை நடத்தினார். பன்னிரெண்டு திருமுறைகளையும் செப்பேட்டில் பதித்து அதுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு அறுபத்தி மூணுக்கும் கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்லி சங்கருடைய முயற்சியில் நம்ம திருவண்ணாமலை முத்து அவர்களுடையும் சேர்த்து கொண்டு திருப்பனந்தாள்களிலிருந்து கும்பகோணம் போகிற வழியில் அருமையான ஒரு பன்னிரு திருமுறை கோயில் மாதிரி ஒரு கோயிலை அறுபத்தி மூணுக்கும் கோயில் கட்டியிருக்கார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார் குரு பூஜையும் அந்தந்த ஊரில் போய் நடத்திட்டு வர்றார் நம்முடைய சங்கர். அதனால சைவ பணியில் தமிழ்நாட்டில் இல்லறத்தார்களில் இப்போ சங்கர் தான் ரொம்ப சிறப்பாக அந்த பணியை செய்கிறார். நம்ம திலகவதியார் ஆதீன சுவாமி சொன்ன மாதிரி சங்கருடைய ஏற்பாட்டில் அவங்க சங்கர் சொன்னார், நம்ம திலகவதியார் ஆதீன சாமி சொன்னார், ஒரு மூணு நாலு வருஷமாக தொடர்புன்னார். கிட்டத்தட்ட எனக்கு பத்து வருஷத்துக்கு முந்தையே தொடர்பு. சென்னையிலேயே என்ன ஒரு தரம் திருவேற்காட்டுக்கு ஒரு தரம் அழைத்து ஒரு விழாவில் நீங்கள் தலைமை எடுத்து நடத்த வேணும்னு சொன்னார். அதுக்கு போயிருந்தேன். ரொம்ப அற்புதமாக அந்த விழாவை நடத்தினார். எல்லா திருமுறை விழாவாக இசை விழாவாக அருமையாக நடத்துவார். அப்புறம்தான் எனக்கு நல்ல தொடர்பை விட்டு எல்லா இடத்துலையும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் கும்பகோணத்தில் அவங்க குடும்பத்தில் ஒரு நல்ல திருமணம் நடந்தது. அதற்கும் அழைத்திருந்தார்கள். அதுக்கும் போயிருந்தேன். அப்போ ஐயா சாமி பிள்ளை நல்லா பார்த்தேன். ஐயா சாமி பிள்ளை தான் வாசலில் ரிசப்ஷன் ரிசப்ஷனிஸ்டாக அவர் தான் இருந்தார். எல்லாரையும் வரவேற்றார். இன்முகம் காட்டி வரவேற்று விருந்தளித்து எல்லாம் உபசரித்தார். இவ்வளவு சீக்கிரம் அவர் அப்போ ஒரு மாதம் பத்து நாளுக்குள்ளே பிரிய நேரும் என்று எனக்கு தோணவில்லை. அப்படி பிரிந்தார்கள். அந்த இழப்பு வந்தாலும் வாயிற்கிடவாமல்
நோய் அடராமல் நொந்து மதம் வாடாமல்
நொ நோயுற்று நோயில் கட அடராமல் கொண்டு நொந்து மதம் வாடாமல் பாயிற்கிடவாமல் உன் அடிக்கீழ் ஓர் நொடிக்கீழ் வைப்பாய் அப்படின்னு ஒரு மடாதிபதி வேண்டிக் கொண்டார். அந்த மாதிரி திருக்கோவிலூர் சிதம்பர சுவாமிகள், திருப்பூர் சிதம்பர சுவாமிகள் பாட்டு அது. அதனாலே வியாதியால் படுத்திருந்து தானும் துன்பப்பட்டு பிறத்தையாரையும் துன்பப்படாமல் செய்து நல்ல நிலைமையில் இருந்து மோட்சத்தை பதவி அடைந்தவர். அவர் வந்து சிவசாயுஜ்யம் பெற்றவர். அப்பேற்பட்டவருடைய நல்ல ஆஸ்தான வித்வானாக விருத்தாச்சலத்துக்கு இருந்தவர், நாகஸ்வர வித்வானாக. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். கோயிலில் அந்த காலத்தில் நிருத்தம், கீதம், வாத்தியம் இது மூணு சம்ஸ்கிருதம் தான். வாத்தியங்கிறது வந்து வாத்திய இசை, நாகசுரம், தவுல், இந்த மாதிரி வாத்திய இசை, கீ வாத்தியம். கீதம்னா பாட்டு, தேவாரம் பாடுறதும் உண்டு. அதே சமயத்தில் இசை கச்சேரியும் பாடுறது உண்டு, நடனமாடுவதும் உண்டு.
முத்தமிழும்
நடனம் ஆடுவதே உண்டு. ஒரு காலத்தில் கோயில்களெல்லாம் பெண்கள் நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். பூஜை காலத்தில் நடனம் ஆடுவார்கள். அதுவும் அர்த்த சாயட்ச பூஜையில தான் பிரமாதமாக நடனம் அரங்கேற்றமாகும். அப்படி கீதம், நிருத்தம், வாத்தியம் என்று பரம்பரையாக இருந்தது. பின்னே பல கந்தரகோலங்கள் ஏற்பட்டதுனாலே அந்த நாட்டியமெல்லாம் நின்று போச்சு. இப்போ தேவாரம் ஓதுவார் பாடுறதோடு இருக்கு. அதனாலே நல்ல கலை குடும்பத்திலே பிறந்து அறிவுடைமையோடு இருந்து ஒரு கிரகஸ்தர் இல்லறத்தார் எப்படி எப்படி இருக்க வேணுமோ அந்த லட்சணங்கள் எல்லாம் பெற்று வாழ்ந்தவர் நம்முடைய பிள்ளை அவர்கள். அவர்கள் ஐயாசாமி பிள்ளை அவருடைய புகழ் நீடூழி வாழ வேணும் என்று வாழ்த்தி, ஐயாசாமி பிள்ளை புகழ், ஐயாசாமி பிள்ளை புகழ் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இந்த உரையை இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள்.